கடந்த 50 ஆண்டுகளைப் போலவே கச்சத்தீவு மீட்கப்படும் என்று 2021 சட்டமன்ற தேர்தலின் போதும் திமுக வாக்குறுதி அளித்திருந்த நிலையில் அந்த வாக்குறுதியின் தற்போதைய நிலை என்ன? தேர்தலுக்கு தேர்தல் திமுக ஆடி வரும் நாடகம் என்ன? பார்க்கலாம் விரிவாக.
கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்க அப்போதைய காங்கிரஸ் அரசுக்கு தனது முதுகெலும்பை முட்டு கொடுத்து இடைத்தரகு வேலை பார்த்ததே தமிழின துரோகி கருணாநிதி தலைமையிலான திமுக அரசுதான் என்ற நிலையில் கச்சத்தீவு மீட்கப்படும், கச்சத்தீவு மீட்கப்படும் என்ற வாக்குறுதியை மீண்டும் மீண்டும் வழங்கி மக்களை ஏமாற்ற திமுகவுக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருக்கும் என்பதே தமிழக மக்களின் அனல் தெறிக்கும் கேள்வியாக உள்ளது.
தொடர்ச்சியாக திமுக அரசு, திமுக கட்சி கிட்டத்தட்ட 50 வருடங்களாக கச்சத்தீவை மீட்போம் சொல்லித்தான் நீங்க ஓட்டு கேட்டிருக்கீங்க. தொடர்ச்சியாக கடந்த தேர்தலில் நீங்க தேர்தல் வாக்குறுதியாக கச்சத்தீவை மீட்போம்னு நீங்க எங்களுக்கு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க. இதுவரை அதுக்கான எந்த முயற்சியும் நீங்க எடுக்கல. இப்படி உள்ள சூழ்நிலையில எதன் அடிப்படையில இப்போ வந்து நீங்க வந்து அடுத்த தேர்தலை சந்திக்க வந்துட்டீங்க? இந்த 4.5 வருஷத்துல மீனவர்களுக்காக எதை செஞ்சிருக்கீங்க? நீங்க 2019ல இருந்து 2021 2024 தேர்தலுக்கு முதற்கொண்டு மீனவர்களுக்கு பழங்குடி பட்டியலில் சேர்ப்பேன்னு சொல்லி நீங்க தொடர்ச்சியாக வலியுறுத்திக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கான எந்த முயற்சியும் செய்யல. கடந்த தொடர்ச்சியாக இந்த போலி வாக்குறுதிகளை கொடுத்து இந்த மீனவர்களுக்கு ஏமாற்றி வாக்குகளை வாங்கிட்டீங்க. இனியும் அது போன்ற நினைப்போடு நீங்க வராதீங்க. நீங்க மீனவர்கள் மிகவும் தெளிவா இருக்கிறோம். இந்த 4.5 வருஷத்துல நீங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்த நிறைவேற்றும் பட்சத்துல இந்த சட்டப்பேரவை நடக்க போற சட்டப்பேரவை தேர்தலில் உங்களுக்கு எதிராக கடுமையாக போராட்டங்களையும் கடுமையான எதிர்ப்பையும் பதிவு செய்வோம்னு சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன்.
கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுக்க முழு சம்மதம் தெரிவித்து தமிழக மீனவ மக்களுக்கு துரோகம் செய்த விளம்பர திமுக அரசு மீனவர் உரிமை மீட்டெடுக்கப்படும், கச்சத்தீவு மீட்கப்படும் என கடந்த 50 ஆண்டுகளாக தேர்தலுக்கு தேர்தல் வாக்குறுதி கொடுப்பதோடு கச்சத்தீவின் உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்று 1974ஆம் ஆண்டிலிருந்து மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக வாய் கூசாமல் பொய் கூறி வருவதுதான் மக்களை கடும் கோபத்துக்கு ஆளாக்கிவிட்டிருக்கிறது.
இல்ல, கடந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50 ஆண்டுகளாக தொடர்ச்சி அவங்க போர்ட்போலியோ எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து முதல் இடத்துல கச்சத்தீவு மீட்போம்னு இருக்கும். ஆனா நீ 2019 2021 போர்ட்போலியோலையும் 2024 போர்ட்போலியோ எடுத்து பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு மீட்புன்றது அந்த மீனவர் நலன்ல இல்லாமல் இருக்கு, இல்ல காணாம போயிடுச்சு. அப்ப இந்த 50 வருடங்களாக நீங்க கச்சத்தீவை மீட்போம்னு ஏமாத்திட்டு இருந்தீங்க. இப்போ மக்கள் விழிப்படைஞ்ச உடனே இந்த கச்சத்தீவு மீனவர் நலனுக்காக கச்சத்தீவு மீட்புன்றது இல்லை. அப்ப தொடர்ச்சியாக தூக்கி போட்டுட்டு இப்ப திரும்ப வந்துகிட்டு சட்டப்பேரவையிலையும் தீர்மானம் நிறைவேற்றுறதும் நீங்க பொதுக்கூட்ட மேடையில கச்சத்தீவு மீட்போம் சொல்றதும் ஒரு கேலி கூத்தான விஷயமா இருக்கு. இது எங்களுக்கு தெரியாம இல்லை, மீனவர் ரொம்ப தெளிவா இருக்கிறோம். நீங்க நம்ம கச்சத்தீவு மீட்போம்ன்ற ஒரு விஷயத்தை சொல்லி எங்கள்கிட்ட வாக்கு கேட்க வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்கு மீனவர்கள் எதிர்வினையாற்றுவோம்.
அதாவது 1974ஆம் ஆண்டு இந்திய பிரதமராக இந்திரா காந்தியும் இலங்கை பிரதமராக சிறிமாவோவும் தமிழ்நாடு முதலமைச்சராக கருணாநிதியும் இருந்தபோதுதான் இந்திய இலங்கை அரசு இடையிலான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கச்சத்தீவு இலங்கையின் கட்டுப்பாட்டிற்கு சென்றது. இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்த கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட போது தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்து கொண்டு இந்திய இலங்கை அரசு இடையிலான ஒப்பந்தத்தை தடுப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மாறாக அதற்கு உடந்தையாக நின்று வேடிக்கை பார்த்தவர்தான் கருணாநிதி.
திராவிட மாடல் அரசாங்கம் 2021 சட்டமன்ற தேர்தலில் பலதரப்பட்ட பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்தது. அது மாதிரி ஜெயிக்கவும் செஞ்சாங்க. அதில் ஒன்று தான் இந்த கச்சத்தீவை மீட்போம் என்ற ஒரு வாக்குறுதி. இதுவரை 4.5 வருஷம் முடிஞ்சு வச்சு எந்த விதமான ஒரு முயற்சியும் எடுக்கலை. அப்போ எதுக்கு இந்த பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாத்தணும்? கச்சத்தீவை மீட்கிறதுக்கு இந்த தமிழ்நாடு அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் என்ன செஞ்சதுன்னே தெரியல. இதுவரை எந்த விதமான முயற்சியும் எடுக்கலை. இந்த கச்சத்தீவை வந்து தாரவாத்து கொடுப்பதற்கு மூல காரணம் இருந்தவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். அப்படி இருக்கின்ற பொழுது இப்ப இருக்க திராவிட மாடல் அரசாங்கத்தினுடைய தலைவர் திரு mk stalin அவர்களை நீங்க ஏராளமான ஒரு 500 600க்கு மேற்பட்ட பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்தீங்க. முழுமையான மக்கள் வந்து நீங்க எந்த விதமான வாக்குறுதியுமே நிறைவேற்றலை. ஏதோ ஒன்று ரெண்டு வச்சு ஒப்பேத்திக்கிட்டு இருக்கல ஒழிச்சு அரசினுடைய அதிகாரம் உங்களுடைய இருக்கு. நீங்க எல்லாமே மக்களை துன்புறுத்துதான் சரி. அந்த அடிப்படையில் தான் அந்த கச்சத்தீவுங்கிறது மிகப்பெரிய பிரச்சனை. இங்க இருக்கிற நம்ம தமிழக மீனவர்களை மிகப்பெரிய அளவுல கொடுமைப்பட்டு இலங்கை அரசாங்கத்திலிருந்து காக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் அந்த கச்சத்தீவு மீட்பு. அந்த கச்சத்தீவு மீட்பு எடுப்பதற்கு எந்த விதமான முயற்சியுமே எடுக்காம தொடர்ந்து பொய்யான வாக்குறுதிகளை, தொடர்ந்து பொய்யான செய்திகளை வந்து மக்கள் மத்தியில் பரப்பிட்டு வர்றீங்க.
இதனை உறுதிப்படுத்தும் வகையில் ராமநாதபுரம் ராஜாவின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியாக இருந்து வந்த கச்சத்தீவு இலங்கைக்கு ஒப்படைக்கப்பட்டதன் பின்னணியில் காங்கிரஸ் மற்றும் திமுகவின் சதியே இருந்தது என்பதற்கான RTI தகவல் ஒன்றை சமீபத்தில் ஆதாரமாக வெளியிட்டிருந்தார் தமிழ்நாடு முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை. கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட போது மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில் இருந்த காங்கிரசும் திமுகவும் அதன் பிறகு கிட்டத்தட்ட 18 ஆண்டுகாலம் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து கூட்டணியில் இருந்து வருகின்றன.
அப்படி இருக்கையில் மீனவர் மக்களுக்கு செய்த துரோகத்துக்கான பிராயச்சித்தமாக கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்மையிலேயே திமுகவுக்கு இருக்குமேயானால் 18 ஆண்டுகால கூட்டணியில் ஒரு முறை கூட திமுகவுக்கு அந்த சந்தர்ப்பம் கூடி வராதது ஏன் என்ற கேள்வி எழுகிறது.
எதுக்கு பொய்யான வாக்குறுதி தேவையாது? இப்படி மக்களை ஏமாத்திட்டு ஆட்சிக்கு வரணும்னு என்னமோ ஒரு கட்டாயம் இருக்கா? ஒன்றும் முடிஞ்சதை சொல்லுங்க, ஆனால் சொல்றதை செய்யுங்கன்னா செய்யறதை சொல்லுங்க. அந்த அம்மாவாவது ஜெயலலிதா அந்த அம்மாவாவது ஏதாவது கச்சத்தீவை மீட்பதற்கும் நடவடிக்கை எடுத்தாங்க. நீங்க என்ன எடுத்தீங்க? ஒண்ணுமே இல்லை. 40 எம்பிகள் அனுப்பி விட்டுருக்கீங்க கூட்டத்தில இருந்து எதுவுமே எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. பொய்யான வாக்குறுதியிலே வருகின்ற சட்டமன்றத்திலிருந்தாவது பொய் சொல்லாம மக்கள்கிட்ட போய் கேளுங்க. ஓட்டு போட்டால் ஜெயிக்கிறதுக்குள்ள வாய்ப்புல ரொம்ப கம்மி. நீங்க ஜெயிக்கவே வேணாம், போதும், உங்களோட ஆட்சி போதும்.
கடந்த 2009ஆம் ஆண்டில் மத்தியில் காங்கிரஸ் திமுக கூட்டணி அமைந்தபோது கேட்ட அமைச்சர் பதவிகளை காங்கிரஸ் தர மறுத்ததால் அமைச்சரவையில் சேராமல் வெளியில் இருந்து கூட்டணி அரசுக்கு ஆதரவு தருவதாக தெரிவித்தார் அப்போதைய தமிழக முதல்வரும் தமிழின துரோகியுமான கருணாநிதி. அது மட்டுமா, கேட்ட பதவி கொடுக்காத ஆத்திரத்தில் மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் அரசின் பதவியேற்பு விழாவையே புறக்கணித்து சென்னை திரும்பினார் கருணாநிதி. கருணாநிதியின் நெருக்கடிக்கு அடிபணிந்து திமுகவின் கோரிக்கைகளை ஏற்று கேட்ட பதவிகளை கொடுத்தது காங்கிரஸ். இப்படி பதவிக்காக மத்திய அரசையே அடிபணிய வைக்கும் அளவுக்கு கூட்டணியில் பலம் கொண்டிருந்த திமுக அந்த பலத்தை கச்சத்தீவு மீட்டெடுப்பதில் மட்டும் காட்டாமல் போனது ஏன் என்ற கேள்வியும் எழுகிறது.
கடந்த தேர்தலின் போது திமுக அரசு கச்சத்தீவை மீட்போம் என்று சொன்னது. ஆனால் 4.5 வருடங்கள் ஆகிவிட்டது. கச்சத்தீவை மீட்கவில்லை, மீனவர்களின் பிரச்சனைகளும் தீரவில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் கச்சத்தீவை மீட்போம் என்று சொன்னார். ஆனால் கச்சத்தீவை மீட்கவில்லை, மீனவர்களின் பிரச்சனை தீரவில்லை. ஆகவே பொய்யான வாக்குறுதிகளை திமுக அரசு சொல்லி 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 மக்களை ஏமாற்றுவது மட்டும்தான் மிச்சம். ஆகவே நீ அந்த உங்களோட ஆட்சி 4.5 ஆண்டு காலம் முடிந்து விட்டது. இன்னும் சில 3 மாதங்கள் தான் இருக்கிறது. இதுலயே நீங்க கச்சத்தீவை மீட்க போறீர்கள்.
இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் எதிர்கொள்ளும் இன்னல்களையும் அட்டுழியங்களையும் பொறுத்து கொள்ள முடியாமல் கச்சத்தீவினை மீட்பேன் என சூளுரைத்து மத்திய அரசுக்கு அதற்கான அழுத்தங்களை கொடுத்து வந்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. கடந்த 2008ஆம் ஆண்டு ஆட்சி அதிகாரம் கையில் இல்லாத போதும் மீனவர்களின் துயரை களைந்தே தீருவேன் என்ற நோக்கத்தில் அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார் புரட்சித் தலைவி அம்மா.
கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட போது ஏன் பேசாமல் இருந்தார்கள்? அன்றைய திமுக முதல்வர் ஏன் மௌனம் சாதித்தார்? ஏன் அதை கொடுக்க அனுமதித்தார்?
உச்ச நீதிமன்றம் மூலமாக நடவடிக்கை எடுத்தது நான். 2008ஆம் ஆண்டில் மத்திய அரசை அணுகி அணுகி எந்த பயனும் இல்லை என்று தெரிந்த பிறகு நான் தனிப்பட்ட முறையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தேன். அப்போது இங்கே முதலமைச்சராக இருந்தவர் திரு கருணாநிதி. அப்போது மத்திய அரசு அதற்கு கச்சத்தீவை பற்றி இவருக்கு என்ன தெரியும்? மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எதிர்கட்சியினர் எவ்வளவுதான் கூச்சல் போட்டாலும் உண்மைகளை மறைக்க முடியாது. கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதற்கு திமுக தான் காரணம், அன்றைய முதலமைச்சர் திரு கருணாநிதி தான் காரணம். இன்று மீனவர்கள் படும் அல்லல்களுக்கெல்லாம், சகித்துக் கொள்ளும் இன்னல்களுக்கெல்லாம் காரணம் திமுக தான், திமுக தான், திமுக தான்.
மேற்கு வங்கத்தின் பெருவாரி பகுதி பாகிஸ்தானுக்கு தாரை வார்க்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போது அதை தடுத்து நிறுத்த காரணமாக அமைந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மேற்கோள் காட்டி கச்சத்தீவினை தாரை வார்த்தது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி செல்லத்தக்கதல்ல என மாபெரும் சட்ட போராட்டத்தை முன்னெடுத்தார் புரட்சித் தலைவி அம்மா. அதன்படி மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க நோட்டீஸ் அனுப்பியது உச்சநீதிமன்றம். ஆனால் அப்போது தமிழகத்தின் ஆட்சி கட்டிலில் அமர்ந்து கொண்டிருந்த சுயநல கருணாநிதி தலைமையிலான திமுக அரசோ தமிழக மீனவர்களின் பிரச்சினைகளை எடுத்துரைத்து பதில் மனு தாக்கல் செய்வதற்கு பதிலாக மத்திய காங்கிரஸ் அரசுக்கு உடந்தையாக பதில் மனு தாக்கல் செய்தது. வழக்கை தூக்கி எறிய வேண்டும், கச்சத்தீவை மீட்க முடியாது, அது முடிந்து போன பிரச்சினை என மத்திய காங்கிரஸ் அரசு தாக்கல் செய்த பதில் மனுவுக்கு தோதாய் அதே ரீதியில் மனு தாக்கல் செய்தது சுயநல கருணாநிதி தலைமையிலான அரசு.
2008ஆம் ஆண்டு நான் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த போது அப்போது மத்திய அரசின் சார்பில் அதற்கு கவுண்டர் அஃபிடவிட் ஃபைல் செய்யப்பட வேண்டும். அதே போலவே உச்ச நீதிமன்றத்திலிருந்து தமிழக அரசுக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. தமிழக அரசும் ஒரு கவுண்டர் அஃபிடவிட் அங்கே ஃபைல் செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் திரு கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? மத்திய அரசு என்ன அஃபிடவிட் ஃபைல் செய்கிறது என்பதை பார்த்துவிட்டு அதன் பின்னர் தமிழக அரசின் அஃபிடவிட்டை ஃபைல் செய்யலாம் என்றார். இதுதான் கச்சத்தீவை மீட்கும் லட்சணமா?
அந்த உணர்வாவது திமுகவிற்கு இருக்கிறதா? அன்றைய தினம் மத்திய அரசு என்னுடைய வழக்கை தூக்கி எறிய வேண்டும், கச்சத்தீவை மீட்க முடியாது, ஏற்கனவே செய்து கொண்ட ஒப்பந்தங்களை ரத்து செய்ய முடியாது, அது முடிந்து போன பிரச்சனை என்று உச்ச நீதிமன்றத்தில் கவுண்டர் அபிடவிட் ஃபைல் செய்தது. அதே ரீதியில் தான் தமிழக அரசும் அன்றைய தினம் கவுண்டர் அபிடவிட் ஃபைல் செய்தது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இதற்கு மேல் இதை பற்றி திமுகவினருக்கு பேசுவதற்கு அருகதை இல்லை என்று மீண்டும் அறுதியிட்டு உறுதியாக கூறுகிறேன்.
அது மட்டுமா? பேராசையின் காரணமாகவே தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி போய் மீன் பிடிப்பதாக சட்டப்பேரவையில் வைத்தே மீனவர்களை சுயநல கருணாநிதி கொச்சைப்படுத்தியும் இழிவுபடுத்தியும் பேசியது திமுக எப்பேற்பட்ட தமிழின துரோகி என்பதற்கு சான்று. அதன் பிறகு 2011ஆம் ஆண்டு அஇஅதிமுக ஆட்சி அமைந்தவுடன் தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் இயற்றியது மட்டுமின்றி உச்சநீதிமன்றத்தில் தன்னால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் வருவாய்த்துறை மூலமாக தமிழக அரசையும் வழக்கோடு இணைத்து கச்சத்தீவு தாரை வார்ப்புக்கு எதிரான வழக்கின் வலிமையை கூட்டி தனது சட்ட போராட்டத்தின் தீவிரத்தை கூட்டியது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. இப்படி தமிழக மீனவர்கள் பிரச்சனையை தீர்க்க அத்தனை எல்லைகளையும் கடந்து தனது இறுதி மூச்சு வரை அரும்பாடுபட்டது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு.
உண்மையாக கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற எண்ணம் திமுகவிற்கு இருந்தால் அவர்களாக நடவடிக்கை எடுக்கவில்லை. 2008ஆம் ஆண்டு நான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த போது அப்போது தமிழக அரசு, திமுக தலைமையில் இருந்த தமிழக அரசு தன்னை அதே வழக்கில் இம்ப்ளீட் செய்து கொண்டிருக்கலாம் அல்லவா? செய்திருக்க வேண்டாமா? அந்த வழக்கில் தன்னையும் தமிழக அரசு இணைத்திருக்க வேண்டாமா? ஏன் செய்யவில்லை? அதன் பிறகு நான் மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 2011ஆம் ஆண்டில் இந்த சட்டப்பேரவையில் தீர்மானத்தை நிறைவேற்றி அதன் பிறகு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மூலமாக தமிழக அரசை இந்த வழக்கில் நான் இணைத்திருக்கிறேன். அந்த காரியத்தை திமுக ஆட்சியில் இருந்த போது ஏன் செய்யவில்லை?
ஆனால் 2021 சட்டப்பேரவை தேர்தலிலும் கச்சத்தீவு மீட்கப்படும் என்ற வாக்குறுதியை வழங்கி ஆட்சிக்கு வந்த விளம்பர முதல்வர் செய்த ஒரே சாதனை என்னவென்றால், கச்சத்தீவை மீட்க புரட்சித் தலைவி அம்மாவின் அரசால் முன்னெடுக்கப்பட்ட சட்ட போராட்டத்தை தொடர்ந்து நடத்தாமல் கிடப்பில் போட்டதுதான்.
கிட்னி திருட்டு, கரூர் சம்பவம், ஆம்ஸ்ட்ராங் கொலை என பல விவகாரங்களில் சிபிஐ விசாரணைக்கு எதிராக கோடிகளை கொட்டி கொடுத்து வழக்கறிஞர்களை நியமித்து உச்சநீதிமன்றத்தில் வாதாடி வரும் திமுகவுக்கு கச்சத்தீவு விவகாரத்தில் மட்டும் வழக்கை கிடப்பில் போட்டது ஏன் என்ற கேள்வி எழுகிறது. புரட்சித் தலைவி அம்மாவின் அரசால் முன்னெடுக்கப்பட்ட சட்ட போராட்டத்தை தொடர்ந்து நடத்தியிருந்தாலே கச்சத்தீவு மீட்கப்பட்டிருக்கும். ஆனால் அதை விடுத்து கச்சத்தீவை மீட்க கடந்த 4 ஆண்டுகளாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையின் அடக்குமுறையை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஸ்டாலின் திடீரென ஆட்சியின் கடைசி கூட்டத்தொடரில் கச்சத்தீவை மீட்க சட்டப்பேரவையில் தனி தீர்மானம் என்ற பேரில் நாடகத்தை அரங்கேற்றினார்.
தமிழ்நாட்டு மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை நிலைநாட்டிடவும், இலங்கை கடற்படையால் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஏற்படும் அனைத்து இன்னல்களை போக்கிடவும் கச்சத்தீவை மீண்டும் பெறுவதே நிரந்தர தீர்வாக அமையும். கச்சத்தீவை மீண்டும் பெறுவதே நிரந்தர தீர்வாக அமையும்.
இதில் கொடுமை என்னவென்றால், கடந்த ஜனவரி மாதம் கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தது மறைந்த இந்திரா காந்தியின் ராஜதந்திரம் என செய்தியாளர்களிடம் சிலாகித்து பேசியிருந்தார் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை. அப்போது கச்சத்தீவு மீட்போம் என்று உங்கள் கூட்டணி கட்சி திமுகவும் தொடர்ந்து பேசி வருகிறதே என்று செய்தியாளர்கள் கேட்டபோது, இனி அவ்வாறு வாக்குறுதி அளிக்க வேண்டாம் என திமுகவை வலியுறுத்துவோம் எனவும் கூறியிருந்தார். செல்வ பெருந்தகையின் இந்த பேச்சுக்கு திமுக எந்தவித எதிர்வினையும் ஆற்றாததில் இருந்தே தெரியும் கச்சத்தீவை மீட்க திமுக எந்த அளவுக்கு உணர்வு பூர்வமாக முயல்கிறது என்று. காங்கிரஸ் கட்சியை கூட்டணியில் வைத்துக் கொண்டே திமுக கச்சத்தீவை மீட்போம் என வாக்குறுதி அளிப்பது ஒரு பக்கம் என்றால், அதனை கொள்கை கூட்டணி என ஸ்டாலின் பீற்றிக் கொள்வதை பார்க்கும்போது எப்பேற்பட்ட மோசடி கட்சி திமுக என்பது புரியும். இதில் இன்னும் உச்சமாக கச்சத்தீவை மீட்க மத்திய பாஜக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அரசியல் செய்து வருவதாக ஸ்டாலின் முன்வைக்கும் விமர்சனம் முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றும் செயல் என்றே விமர்சிக்கப்படுகிறது. கச்சத்தீவு விவகாரத்தில் திமுகவின் போலி இரட்டை வேஷத்தை தமிழக மக்கள் நன்கு உணர்ந்திருக்கும் நிலையில் இனியும் கச்சத்தீவு மீட்பு என்ற திமுகவின் வாக்குறுதி நாடகம் மக்களிடம் எடுபடாது என்பதே உண்மை நிலவரமாக உள்ளது.